இந்த அரசு இருக்குல்ல, இந்த விளம்பர மாடல், திராவிட மாடல் அரசு, இவங்க என்ன நினச்சிட்டாங்கன்னா, இங்கே தூய்மை பணி செய்கிறவங்க தானே, கடைநிலை ஊழியர்கள் தானே, இந்த மக்கள் தானே அப்படின்னு ரொம்ப இலக்காரமாக நினச்சி இவங்க இத்தனை நாள் இவர்களை போராடுறதுக்கு விட்டுட்டு கலைஞ்சு போயிடுவாங்க, வயிறு காஞ்சா தானாக போயிட போகிறாங்க அப்படின்ற ஒரு பண்ணையார் மனப்பான்மையில் இத்தனை நாளாக செயல்பட்டுக்கிட்டு இருந்தது. இன்னைக்கு பூதாகரமாக வெடிச்சிருக்கு. ஏற்கனவே நம்ம சொன்னோம், அது நான்கு நாட்களை தாண்டும் பொழுது அனைத்து கட்சிகளுடைய கவனத்தையும் ஈர்த்தது. முக்கியமாக தமிழக வெற்றி கழகத்துடைய கவனத்தை ஈர்த்தது. எல்லாருமே என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, திமுக உட்பட அதில் பேசுகிறவங்க என்ன பண்ணிட்டாங்க, இப்படி தூய்மை பணியாளர்கள் போராடுறாங்களே, vijay வந்து பார்த்தாரா, vijay வந்து பார்த்தாரா, vijay வந்து பார்த்தாரான்னு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. vijay அவர்கள் ஒரு செயல் செய்கிறார் அப்படின்னா அதில் பல விஷயங்களை அவர் முக்கியமாக மக்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இடையூறும் ஏற்படக்கூடாதுன்றதுல ரொம்ப தெளிவாக இருக்கான்றது ஒவ்வொரு செயல்பாட்டையும் நம்ம வந்து திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதை தான் இந்த விஷயத்துலையும் அவர் கடைப்பிடிச்சாரு. இன்னொரு விஷயம், எல்லா பிரச்சனைகளுக்கும் vijay அவர்களே நேராக வந்து அங்கே வந்து குரல் கொடுத்தாதான் அவருடைய கட்சியுடைய நிலைப்பாடாக எடுத்துக்குவேன் அப்படின்றது ஒரு ஒரு வேற மாதிரியான ஒரு மனப்பான்மை. குறை சொல்லணும் அப்படின்றவங்களுடைய கண்ணோட்டத்திலேருந்து பார்த்தா அப்படி தான் தெரியும். ஆனால் என்னுடைய இரண்டாம் கட்ட தலைவர்களும் கட்சியுடைய மூன்றாம் கட்ட தலைவர்களும் அங்கே போய் நின்னாலும் கட்சியுடைய கடைக்கோடி தொண்டன் ஒரு பிரச்சனையை கையில் எடுத்து மக்களுக்காக நிற்கிறான் அப்படின்னாலும் அதுவும் கட்சியோட நிலைப்பாடு தான் அப்படின்றத புரிஞ்சு புரிஞ்சுக்கணும். இந்த ஊடகவியலாளர்களும் எதிர்கட்சிகளும் வந்து இதை புரிஞ்சுக்கணும் அப்படின்றத திரும்ப திரும்ப அவர் வலியுறுத்துறார். அதனால தான் இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்களை பல பிரச்சனைகளுக்கு அணுக விடுறாங்க. நீங்கள் சுஜிதா ஒரு வீட்டுக்கும் அவர் ஏன் போலன்னு கேட்கும் பொழுதும் அந்த மாவட்ட நிர்வாகிகளும் இவங்களுடைய கட்சி தோழர்களும் அங்கே போயிருக்காங்க, அறிக்கைகள் கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த தூய்மை பணியாளர்களுக்கும் பார்த்தீங்கன்னா சிடிஆர் நிர்மல்குமார் போயிருக்காரு, ஆதவ் அர்ஜுனா போயிருக்காரு, அவங்களுடைய மாவட்ட நிர்வாகிகள் போயிருக்காங்க. எல்லோரும் அங்கே போனது மட்டும் இல்லாமல் அவர்களுக்கு தேவையான தண்ணி, சாப்பாடு இதெல்லாம் கொடுத்துருந்தாங்கன்னு நம்ம தொடர்ந்து பேசணும். ஆனால் இப்போ எந்த அளவுக்கு போயிருக்கு அப்படின்னா, அவருடைய மனம் இறங்கி போய் ரொம்பவுமே வந்து கஷ்டத்துக்கு போய் இவர்களுக்காக நம்ம எதனா செய்யணும், நம்ம இறங்கணும் அப்படின்னு எங்கே தள்ளுது அப்படின்னா, இது பத்து நாட்களை கடந்து மேலும் நேற்று சென்னையில் மழை எல்லாருக்கும் தெரியும். இந்த மழையிலையும் வெயிலையும் இப்படி கஷ்டப்படுறாங்களே, ஒரு தார்பாயை பிடிச்சிக்கிட்டு இந்த காற்று மழையில எப்படி அவங்க நைட்டு ஃபுல்லாக நிற்பாங்க, அவங்க தூங்குறதுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்றத யோசிச்சு யோசிச்சு தூக்கம் இல்லாமல் நான் வரேன் உங்கள் இடத்துக்கு, நான் வந்து உங்களை பார்க்குறேன், உங்களுடைய போராட்டத்துக்கு என்னுடைய ஆதரவை நான் தெரிவிக்கிறேன், எங்களுடைய கட்சி உங்களுக்கு ஆதரவு தெரிவிச்சிருந்தாலும் நானாக வந்து உங்களை பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு தெரிவித்ததுனால போராட்ட குழுவினர் அவங்களே பார்த்துட்டு வந்து ஒரு ஒரு செய்தி இது கொடுத்துருக்காங்க. நான் வரேன்னு அவர் சொன்னார், ஆனால் அவர் வந்தால் இங்கே எந்த நேரமாக இருந்தாலும் அங்கே கூட்டம் கூடிரும் அப்படின்றது எங்களுக்கு நல்லா தெரியும். ஒரு டிராஃபிக் ஜாம் ஆயிடுச்சு அப்படின்னா இதை ஒரு காரணமாக காட்டி எங்களை வந்து இந்த போராட்ட காலத்திலேருந்து அப்புறப்படுத்தக்கூடிய வேலையை இந்த அரசு செய்யும் அப்படின்றதுனால நாங்களே அவரை வேண்டான்னு தவிர்த்துட்டு நாங்கள் வரோம் உங்கள் இடத்துக்குன்னு சொல்லி தான் பனையூர் அலுவலகத்துக்கு போய் பார்த்தோம் அப்படின்றத போராட்ட காலத்திலேருந்து போயிட்டு விஜயண்ணாவை பார்த்தவங்க இன்னைக்கு பேட்டி கொடுத்துருக்காங்க.
vijay அவர்கள் பார்க்கல பார்க்கலன்றீங்களா? அவர் மனசு ஃபுல்லாக மக்கள்கிட்ட தான் இருக்குது. ஆனால் இந்த களத்தில் வந்தால் இந்த இடத்துல எப்படிப்பட்ட மேசிவான ஒரு க்ரௌடு சேர்ந்துடும், அதனால் யார் யாருக்கு பாதிப்பு வரும்ன்றதை அவர் யோசிக்கிறார். இங்கேயுமே நான் நைட்டு வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இதுவே ஒரு சுயநலவாதியாக இருந்தால் இந்த சிட்டியை ஸ்தம்பிக்கிற மாதிரி இங்கே ஒரு மறியலை பண்ணி, இல்லைன்னா சாதாரணமாக யாருக்கும் சொல்லாமல் அங்கே வந்துட்டு கூட்டத்தை சேர்த்து இயல்பு வாழ்க்கை அங்கே சிட்டியோட சென்டரில் பாதிக்கப்படுற அளவு இதை பெருசாக்கி அரசியலாக்கி அந்த அரசியலில் குளிர்காழக்கூடிய சுயநலவாதிகள் தான் இங்கே அதிகம். அதையெல்லாம் செய்யாமல் நான் வந்தால் எவ்வளோ மாசாக இருக்கும், எவ்வளோ க்ரௌடு வரும்ன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அதை செய்யக்கூடாது, போராட்டக்காரர்களுக்கு இதுவே இடையூறாக போயிடக்கூடாதுன்றதுக்காக அதை தவிர்த்துட்டு நான் நைட்டில் வந்து பார்க்குறேன்னு சொல்லக்கூடிய ஒரு தலைவரை நீங்கள் பா காட்டுங்க பார்க்கலாம். நான் வந்து அங்கே பிரச்சனையாகும்ப்பா, அதனால் நான் வரேன், நான் வர்றதுனால உங்களுடைய போராட்டம் தடைப்பட்டக்கூடாதுன்னு யோசிக்கக்கூடிய ஒரு தலைவர் அந்த இடத்துல இது வரைக்கும் அவங்க போராடிக்கிட்டு இருக்காங்க. பதினோரு நாளை கடந்து பன்னெண்டாவது நாளுக்கு நாளைக்கு போயிட்டு இருக்கு. இப்போ வரைக்கும் அவர்கள் அவர்களால் எந்த ஒரு போக்குவரத்து இடையூறும் கிடையாது. ஒரு நாளைக்கு கோடிக்கணக்கான வாகனங்கள் அந்த சாலையை வந்து கடந்து போகணும் வரணும், இது எல்லாமே நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். சென்ட்ரல் ஸ்டேஷன் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு ஜங்ஷன். அந்த ஜங்ஷனில் இவ்வளோ பேர் போராடுறாங்க, எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் அந்த இடத்துல எந்த ஒரு குப்பையும் சேர விடாமல் தானே க்ளீன் பண்ணி எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போவும் அவங்க என்ன சொல்கிறாங்க, நீங்கள் எங்களுக்கு சம்பளம் கொடுக்க வேண்டாம், மக்கள் எங்களால் பாதிக்க வேண்டாம், எங்களுக்கு ஒரு அரை நாள் கொடுங்க, நாங்கள் போய் எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிட்டு வந்து திரும்ப இங்கே போராட்டம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த அரசு என்ன பண்ணுது அப்படின்னா, நீங்கள் இந்த இடத்த விட்டு காலி பண்ணுங்க, உங்களுக்கு வேற இடம் தரோம், நீங்கள் அங்கே போய் போராட்டம் பண்ணுங்க, இங்கே உட்காராதீங்க, அரசுக்கு அவமானமாக இருக்குது. இவ்வளவு மக்கள் பாதிக்கப்படுறது அரசுக்கு அவமானமாக இல்லை, இவ்வளவு குடும்பம் பாதிக்கப்படுறது அரசுக்கு அவமானமாக இல்லை, இப்படி சொன்ன வார்த்தையை காப்பாற்ற முடியாத ஒரு துப்பு கெட்ட அரசாக இருக்குமே அப்படின்றது அரசுக்கு அவமானமாக இல்லை. இவர்கள் சாலையில் இறங்கி போராடுறது, ஜனநாயக முறைப்படி அறவழியில் போராடுறது உங்களுக்கு அவமானமாக இருக்குன்னா நீங்கள் அவமானப்படணும்னு தான் இப்படி உட்காந்து போராடிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் ஆள் நடமாட்டமே இல்லாமல் ஏதோ ஒரு சந்தில் எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் இங்கே உட்காருங்க அப்படின்னு சொல்லி போராட்டத்துக்கு கொடுத்துட்டு கண்டுக்கவே மாட்டீங்க. அந்த பக்கம் மீடியாவும் போகாது, மக்களும் போக மாட்டாங்க, யாரும் பேசு பொருளாக கூட ஆகாது. அதை தான் நீங்கள் விரும்புறீங்க. இவ்வளவும் பேசிட்டு சேகர் பாபு அவர்களை வச்சு மிரட்டிருக்கீங்க. இன்னைக்கு அந்த கேஸ் ஆகி கோர்ட்டுக்கு போய் அந்த போராட்டக்காரர்கள் அங்கே பேசுகிறாங்க. லிட்ரலி அமைச்சரை வச்சு கட்ட பஞ்சாயத்து பண்ணியிருக்கீங்கன்னு கோர்ட்டில் வந்து அவங்க தரப்பில் சொல்கிறாங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்க? அவகாசம், இன்னொரு நாள் அவகாசம் கொடுங்க, இது சம்மந்தமாக நாங்கள் வந்து பதில் மனு தாக்கல் பண்ணுறோன்ட்டு. இத்தனை நாளாக நீங்கள் அப்போ தூங்கிக்கிட்டு இருந்திருக்கீங்க. இந்த பிரச்சனை எப்படியாவது இப்படியாவது காணாமல் கரைஞ்சு போயிடும், மழை வந்தால் போயிடுவாங்க, வெயில் அடித்தா போயிடுவாங்க. நீங்கள் இவ்வளோ ரொம்ப இலக்காரமாக நினச்சிட்டீங்களா? நம்ம மக்களுக்கு வயிற்றுக்கு சோறு இல்லை அப்படின்னாலும் சுயமரியாதை அப்படின்ற ஒன்று உங்களுக்கு அது தெரியாது. உங்கள் கட்சியில் பேருக்கு கொள்கையை கொள்கையாக வச்சுருப்பீங்க. சுயமரியாதை, தன்னை ஒருத்தன் இழிவாக நினச்சிட்டான், கேவலப்படுத்திட்டான், தன்னை தன்னுடைய சுயமரியாதையை கெடுக்கிறான் அப்படின்னா அந்த இடத்துல வெகுண்டு எழுவான். சோத்துக்கே இல்லைனாலும் தன்னுடைய மரியாதையை காப்பாற்றிக்கிறதுக்காக வெகுண்டு எழுவான். அப்படிதான் இந்த மக்கள் நீ போராடிக்கிறீங்க. என்ன எவ்வளவு இழிவாக நினைச்சிட்ட நீ, மறுநாள் வந்தால் நீ உனக்கு வேலை கிடையாதுன்னு இன்னைக்கு முன்னாள் நீ சொல்கிற அப்படின்னா இவன் சொன்னா கேட்டுட்டு போயிடுவான் அப்படின்ற ஒரு இலக்காரம் தானே உங்களுக்கு. அதனால தானே இவ்வளோ பண்ணிட்டீங்கன்னு சொல்லி அவன் இன்னைக்கு வெகுந்து எழுந்து உங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கான். தவெக தரப்புலேருந்து எங்களுடைய கட்சி உங்களுக்கு முழு ஆதரவு கொடுக்கும், நாங்களும் எங்களுடைய கட்சியும் உங்களுக்கு ஆதரவாக நிற்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை கொடுத்துருக்காரு. ரொம்ப தெளிவாக கொடுத்துருக்காரு. அந்த அறிக்கை என்னன்றதை பார்த்துருவோம். தனியாருக்கு தாரை வார்க்கப்பட்ட சென்னை மாநகராட்சி தூய்மை பணிகள் அப்படின்னு தொடங்குற அந்த அறிக்கை, தூய்மை பணியாளர்களின் வாழ்வாதாரத்தை நாசமாக்கும் நடவடிக்கை வன்மையாக கண்டிக்கத்தக்கது. கொரோனா போன்ற பெருந்துயர் காலங்களில், புயல், மழை, வெள்ளம் போன்ற பேரிடர் காலங்களிலும் மக்கள் நலனே முக்கியம் என்று கருதி தங்களின் உயிரை பணயம் வைத்து பணியாற்றியதில் தூய்மை பணியாளர்களின் பங்கு அளப்பெரியது. அப்படி அர்ப்பணிப்பு உணர்வோடு பணியாற்றிய தூய்மை பணியாளர்களுக்கு நன்றி கடனாக சென்னை மாநகராட்சியில் தூய்மை பணிகளை தனியாருக்கு தாரை வார்த்து அவர்களின் வாழ்வாதாரத்தை இழக்க வைத்ததே வெற்று விளம்பர மாடல் திமுக அரசின் சாதனை. தங்கள் வாழ்வாதாரத்தை காக்க தூய்மை பணியாளர்கள் இரவு பகலாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அவர்களின் அறப்போராட்டத்தை தமிழக வெற்றி கழகம் முழுமையாக ஆதரிக்கிறது. தங்கள் நியாயமான கோரிக்கைகளுக்காக போராடி வரும் தூய்மை பணியாளர்களை நான் நேரில் சென்று சந்திக்கலாம் என்றிருந்தேன். அந்த நேரத்தில் தான் அவர்களாகவே என்னை சந்திக்க விரும்புவதை அறிந்தேன். மேலும் நான் நேரில் சென்று அவர்களை சந்தித்தால் போக்குவரத்திற்கு பொதுமக்களுக்கும் இடையூறு ஏற்படும் என கருதிய தூய்மை பணியாளர்கள் தமிழக வெற்றி கழகத்தின் தலைமை அலுவலகத்திற்கே வந்து என்னை சந்தித்தனர். அப்போது தங்கள் நிலை குறித்து அவர்கள் தெரிவித்த கருத்துக்கள் கல் நெஞ்சையும் கரைய வைப்பவை. கொஞ்சம் கூட மனிதாபிமானம் இல்லாமல் மனசாட்சியும் மக்களாட்சியும் மாண்பும் அறவே அற்ற ஒரு அரசாக இந்த வெற்று விளம்பர மாடல் அரசு இருந்து வருவதை கண்கூடாக காண முடிகிறது. பலர் செய்ய தயங்கக்கூடிய வேலைகளைத்தான் இவர்கள் சேவை மனப்பான்மையுடன் அரவணைத்து கொண் செய்து கொண்டு தங்கள் வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். தூய்மை பணியாளர்களின் அர்ப்பணிப்பில்தான் மாநகரம் சுத்தமாகிறது, நோய் தொற்றுகள் தடுக்கப்படுகின்றன. அவ்வாறு செயல்படும் தூய்மை பணியாளர்களின் கோரிக்கைகளுக்கு கொடுத்த வாக்குறுதியின்படி செவி சாய்ப்பதே அரசின் கடமை. எதிர்க்கட்சியாக இருந்தபோது தூய்மை பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்வதாக வாக்குறுதி அளித்து வெற்று விளம்பர மாடல் திமுக வழக்கம் போல் வாக்குறுதியை காற்றில் பறக்கவிட்டு அவர்களின் வாழ்வாதாரத்தை நாசமாக்கி நடுத்தெருவில் போராடும் நிலைக்கு தள்ளிவிட்டது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. பல்லாண்டு காலமாக சென்னை மாநகரை தூய்மைப்படுத்தும் பணியில் உள்ள எளிய மக்களான தூய்மை பணியாளர்களின் கோரிக்கைகளுக்கு ஆதரவாக கடந்த பத்தொன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று எதிர்க்கட்சி கட்சி தலைவராக இருந்த தற்போதைய முதலமைச்சர் அவர்கள் எழுதிய கடிதத்தின்படி திமுகவின் தேர்தல் வாக்குறுதி எண் நூற்றி ஐம்பத்தி மூன்றின் படியும் அவர்களை பணி நிரந்தரம் செய்து கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும். தங்கள் உடல் நலம் குறித்தும் கொஞ்சமும் கவலை கொள்ளாமல் அர்ப்பணிப்பு உணர்வோடு பணியாற்றி வரும் எளியவர்களான தூய்மை பணியாளர்களின் அறவழி போராட்டத்திற்கு, சட்ட போராட்டத்திற்கு தமிழக வெற்றி கழகம் உறுதுணையாக நிற்கும் அப்படின்னு சொல்லி அந்த அறிக்கையை ரொம்ப நீண்ட நெடிய அறிக்கையை வந்து தெளிவாக கொடுத்துருக்காரு. இந்த அறிக்கையை பார்த்துட்டு கூட சில வாடகை வாய்கள் என்ன சொல்லும் அப்படின்னு தெரியுமா? விஜய் அவர்களே ட்ரம்ப்பே வந்தாலும் பனையூர் ஆஃபீஸுக்கு தான் வந்து பார்க்கணும், அவர் வெளியே வரமாட்டார். இதைத்தான் உருட்ட போகிறானுங்க. ஏன்டா இத்தனை நாளாக போராடுறாங்களே, அவங்களுக்கு நியாயம் கொடுங்கடா, நீதி கொடுங்கடா, இது எங்கடா போச்சு சமூக நீதினு அவனும் கேட்க மாட்டான். பதினோரு நாள் கழிச்சு நம்மால் யார் சமூக நீதி போராளி, நம்ம பெரியாருடைய இயக்கத்தை, திராவிடர் இயக்கத்தை கட்டுக்கோப்பாக வச்சிருக்க, கட்டி போட்டு வச்சிருக்கக்கூடிய ஐயா இப்போ வீரமணி அவர்களே இன்னைக்கு தான் வந்து கண்ணு முழிச்சு இதுக்கு ஒரு அறிக்கை கொடுத்துருக்காரு. அதாவது தமிழக அரசு இதை சமூக நீதி பார்வை கொண்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும், அவர்களுக்கு செவி சாய்க்க வேண்டும்னு. இதுவே வேற கட்சியாக இருந்திருந்தா இந்நேரம் தீக்கா இறங்கி களத்தில் அப்படியே தெறிக்க விட்டுருப்பாங்க. திமுக அவங்க தலைமையிலேயே இந்த போராட்டத்தை மாற்றிருப்பாங்க. ஆனால் ஆளுங்கட்சி ஆனதுக்கப்புறம் எல்லாம் வாய் மூடி மௌனிகளாக போயிட்டாங்க. இதுதான் இன்றைய திமுக ஆட்சியின் விளம்பர மாடல் ஆட்சியின் அவல நிலை. கீழே உட்காந்து உங்களுடைய மக்கள், உங்களுக்கு ஓட்டு போட்ட மக்கள் போராடிக்கிட்டு இருக்காங்க. மேலே பேனர் உங்களுடன் ஸ்டாலின். இதெல்லாம் எப்படி உலகமே சிரிக்குதே அப்படின்ற மாதிரி கேப்டன் சொல்ல மாதிரி தான் இருக்குது மறுபடியும் சொல்லணும்னா. ஸோ இந்த காணொலியை பார்த்தீங்கன்னா உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். களத்தில் தவெக விஜய் அண்ணா இறங்கியாச்சு, இதுக்கப்புறம் அடித்து ஆட போகிறாங்க, பார்த்துக்குங்க. அவங்களுக்கு செய்ய வேண்டியதை செஞ்சு விடுங்க. இதை முக்கியமாக இன்னும் ஒரு விஷயம் சொல்ல விரும்புகிறேன். இருக்கக்கூடிய அனைத்து மண்டலங்களையும், அனைத்து மண்டலத்தில் உள்ள முன்பு பணி செய்த இப்பொழுது தனியாரிடமோ இல்லை ஒப்பந்தத்திலோ பணி செய்யக்கூடிய தூய்மை பணியாளர்கள் அனைவருக்குமான நீதியாக இது கிடைக்கணும் அப்படின்றத தான் நீதிமன்றத்தில் இந்த போராட்ட குழுவினர் வைக்கணும் அப்படின்றது என்னுடைய வேண்டுகோளாக வைக்கிறேன். ஸோ தூய்மை பணியாளர்களின் போராட்டத்திற்கு செவி சாய்த்து அவர்களுக்கு ஆதரவு அளித்த விஜயன் அவர்களுக்கும் தமிழக வெற்றி கழகத்துக்கும் தமிழ்நாடு இளைஞர் கட்சி சார்பாக என்னுடைய மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். இந்த பதிவை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி. நான் உங்கள் vellore N K R.